ஞானச் செய்தவர் அடிமேல் பணிந்து, ஞானச் செய்தவர் அடிமேல் பணிந்து மனை அகம் நண்ணி மானக்கஞ்சாறனார் மனக்கோலம் புனைந்திருந்த தேநக்க மலர்கூந்தல் திருமகளைக் கொண்டு அணைந்து பாணர்கந்தரம் மறைத்து வரும் அவரை பணிவித்தார். சொல்றாரு, ஞான செய்தவர், ஞானத்தின் திருவுரு, ஞானத்தின் வடிவமாகிய செய்தவர், ஞானமாகிய தவத்தால் பெறக்கூடியவர், பெற்றவர்களும் பெறுகிறவர்களும் இனி பெறப்போகிறவர்கள் இதெல்லாமே அவரை தவத்தால் தான் பெற முடியும். தவம் இல்லை யாரும் பெற முடியும். அதனால் ஞான செய்தவர் அவருடைய அடிமேல் பணிந்து, முதலையே ஒரு தடவை பணிந்துட்டார். இப்போ உமக்கு சோபனம் ஆகுக அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் பணிந்துட்டார். பணிந்தவர், சுவாமி ஒரே நிமிடம், என்னப்பா இருங்க சுவாமி வந்துடுறேன் அப்படின்னு வேகமாக உள்ளே போகிறார். எங்கே இவர் உள்ளுக்குள்ளே தான் வந்திருக்கிறார். அகம் புகுந்தார் தானே முன்னே பார்த்துட்டோம். அப்போ வரவேற்பறையில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெண் எங்கே இருக்கிறாங்க? அவங்க ஒப்பனை செய்து கொண்டு ஏன் மாப்பிள்ளை வரப்போகிறார். இப்போ அவர் எங்கே நிற்கிறாரு? உங்களை அன்புடன் வரவேற்கிறது கஞ்சாறு அப்படிங்கிற எல்லைக்கு நோக்கி வந்துட்டு இருக்கிறார், பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்கிறார். அவர் வரக்குள்ளே இவர் வந்துட்டார். மானக்கஞ்சாரருடைய இல்லத்துக்கு ஏயர்கோன் கலிக்காமனார் மாப்பிள்ளை வருவதற்குள்ள பெருமான் வந்துட்டார். வந்து இப்போ வீட்டுக்கு அகம் புகுந்து இப்போ அகத்தில் நிற்கிறாரு. இவர் உள்ளே ஓடுறார். எங்கே மணப்பெண் இருக்கிற இடத்துல அவங்க தயாராக உட்காந்து எல்லாம் அலங்காரெலாம் செய்து தயாராக இருக்கிறாங்க. வேகமாக போய் மணமகளை அழைத்து வந்து நேராக அவர் திருவடியை பணியை சொல்லி அழைத்து வரார். பாருங்கள், மணக்கோலம் புனைந்து இருந்த, அதாவது மனையகம் நன்னி மானக்கஞ்சாரர் மணக்கோலம் புனைந்து இருந்த, அதாவது சிகை அலங்காரங்கள் எல்லாம் ஒப்பனைகள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வர வரைக்குமே அலங்காரம் நடந்துட்டு, சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க, சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு மைக்கில் சொன்னால் கூட சீக்கிரம் வருவாங்களான்னு தெரியும். இருங்க வரோம், இருங்க வரோம் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஒப்பனைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. மேக்கப் மேன் டேட் கொடுக்கலன்னா கல்யாணமே வச்சுக்க மாட்டாங்க இப்போல்லாம். நீங்கள் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் கல்யாண மண்டபத்தில் ரொம்ப முக்கியமானது பார்க்க வேண்டியதுன்னா, ஒன்று மேக்கப் மேன் டேட் கொடுக்கணும் ஒன்று, ரெண்டாவது அப்புறம் கேமராமேன் வந்து டேட் கொடுக்கணும். ரெண்டு பேரும் தேதி கொடுத்தா தான் கல்யாணத்தையே வச்சுக்கிற அளவுக்கு நகர்ந்துருச்சு.
ஆமாம், அப்படி ஒரு நாகரிகத்தின் உச்சத்தில் இருப்பதனால இன்றைக்கி அப்படித்தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, உள்ளுக்குள்ள வச்சுக்கணும். அப்படி தான் இன்றைக்கி நம்ம ட்ரெண்ட் அப்படி போயிட்டுருக்கு. ஏன்னா அப்போ இந்த திருமணத்தினுடைய அடுத்தது புதிய ட்ரெண்டு போகுதா இல்லையா, எப்படி மாட்டோம் அப்படிலாம் வந்துடும். அப்புறம் இவர் அந்த அப்படிலாம் வந்தால் தான் இசைவு தெரிவிக்கிற இடத்துல இன்றைக்கி நாம் இருக்கிறோம். என்ன செய்வது, நம்ம சரின்னு சொல்ல தவிர்த்து வேறு சொல்ல முடியாத இடத்துல நாம் இருக்கிறோமே, அப்படித்தான் நம்ம நிலைமை இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோம். அதனால் இங்கெல்லாம் அலங்காரம் தயாராக இருக்குது. அதனால் மனக்கோலம் புனைந்து இருந்தேன்னாரு. மனக்கோலம் புனைந்து கொண்டிருந்தேன்னா சொல்லலை, புனைந்து இருந்த சிகை அலங்காரங்கள் சிறப்பு அலங்காரம்லாம் நிறைவு பெற்று விட்டது. அப்படி நிறைவாக மணமகன் வருட்டுன்னு காத்து கொண்டு இருக்கிற நிலை. அந்த நிலையில் இருந்த தேனக்க மலர்கூந்தல் திருமகளை, நல்ல தேன் நிறைந்த மலர், அதை தன் கூந்தல் அணிந்திருக்கக்கூடிய திருமகள், திருமகள் மேல் விளங்கும் செழுமணியின் தீபம் என்ன, பெண் அமுதம் அல்லவா? முன்ன சொன்னதெல்லாம் அப்படியே நினைவு வருதுங்க. திருமகளை விட மேல் விளங்கும் செழுமணியின் தீபம் என்ன, பெண் அமுதமாகிய அந்த ஒரு மகளை, ஒப்பற்ற அந்த திருமகளை அழைத்து வராராம். திருமகளை கொண்டு அணைந்து பாணர் கந்தரம் மறைத்து, பாணர் கந்தரம் அப்படின்னு என்னன்னா தன்னுடைய கண்டம் நீலகண்டம் என்று பெயர். பெருமானுடைய அந்த நீலகண்டத்தை தான் நீல மலர் போன்ற கண்டம் என்று பொருள். நீலமாமணி மிடற்றோன் என்று சங்க இலக்கியம் சொல்லுகிறது. நீலகண்டம் நீலகண்டம் என்று தேவாரம் சொல்லுகிறது. நீலகண்டம் நீலகண்டம் என்று. எனவே கண்டம் கருத்த பெருமான் என்று சொல்வது. எனவே அந்த கண்டம் கருத்த அந்த இறைவர்கிட்ட அழைத்து வரலாம். மறைத்து வரும் அவரை பணிவித்தார். வேகமாக அழைச்சி வந்தார். கூட்டிகிட்டு வந்து தன் மகளை சொல்லுகிறார், இந்த தவம் உடையவரை வணங்கு அப்படின்னார். அந்த பெண் குழந்தையும் மறுபேதும் இல்லாது வேகமாக வந்து அவருடைய திருவடியை பணிந்து நிற்கிறார். என்ன நிகழ்கிறது அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவு நிறைவு செய்கிறது.